ArasiyalAayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். முழுசாக எதையுமே விவரம் தெரியாமல் முந்திரி கொட்டை மாதிரி அவசரமாக எதையும் பேசக்கூடாது அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து கடுமையான காட்டமான பதிலை வந்து காங்கிரஸுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிறவுடைய காரணம் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து நீங்களும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஒரு கட்டத்தில் சொன்னதுனால, நான் பிறந்ததுலேருந்து இன்று வரை என் பேரில் எங்கேயாவது ஒரு வழக்கு இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியையும் ஒரு வழக்கை பற்றிய விவரத்தை வந்து செல்வ பெருந்தகை சொல்கிறாரு. அது என்ன காரணம்னா, 2003 கட்டத்தில் மத்தியில் உள்ள பாஜக ஆட்சியின் போது தமிழ்நாட்டில் உள்ள RSS அமைப்பினர் அந்த செல்வ பெருந்தகை மீது உண்மைக்கு புறம்பாக ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. அந்த வழக்கில் தான் அவரை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. அப்போ நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிச்சுக்கிறப்ப செல்வ பெருந்தகை வந்து இது சிபிசிஐடிக்கு சென்று விசாரிக்கணும், இங்கே வந்து விசாரணை சரியில்லை, அல்லது சிபிஐ விசாரிங்க அப்படின்னு சொல்லி அந்த விசாரணையை வந்து விரைவுபடுத்த சொல்லியிருக்காரு, இன்னும் அதிகப்படுத்த சொல்லியிருக்காரு செல்வ பெருந்தகை. ஆனால் காவல்துறை தரப்பில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை இந்த வழக்கை நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம்னு வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி காவல்துறை வாபஸ் வாங்கினதுக்கு காரணம் என்ன? என் மேலே குற்றம் இருந்தால் நான் வந்து எப்படி அந்த வழக்கை வந்து விவரமாக விசாரிக்க சொல்லியிருப்பேங்கிற ஒரு தகவலை சொல்லிவிட்டு செல்வ பெருந்தகை சொல்லக்கூடிய ஒரு காரணம் சரியான பதிலடியாக இருக்குது. இதுக்கு அண்ணாமலை என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ற பலனை எதிர்பார்க்குறாங்க. 2001 காவல்துறை மூலம் ஒருவரை விட்னஸாக போடுறாங்க. அவர் வந்து வாக்குமூலம் கொடுக்குறப்ப அந்த ஒரு கொலையில் சம்மந்தப்பட்ட அந்த நபர் சொல்கிறாரு, பூவை மூர்த்தியும் அவர் பக்கத்தில் ஒருத்தரும் இருந்தார், அவர் பேர் செல்வம், அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட 50,000 ரூபா பணம் கொடுத்து என்னை வந்து கொலை பண்ண சொன்னாங்க. அந்த பணத்தில் நான் 10,000 ரூபாயை செலவு செஞ்சிட்டேன், மீதி 40,000 ரூபாயை ஒரு இடத்துல புதைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து அந்த காவல்துறைன்னு சொல்கிறாங்க, அப்போ அது எங்கே இருக்குது, அந்த பணத்தை எங்கே புதைச்சி வச்சுருக்காங்கிறப்ப வாங்க காட்டுன்னு அழைச்சிட்டு போயிட்டு அவர் ஒரு இடத்துல புதைத்து வச்சுருந்த அந்த 40,000 ரூபாய் எடுத்து வெளியில் காட்டுறாரு. அந்த பணத்தை பார்த்த உடனேயே காவல்துறைக்கும் செல்வ பெருந்தகை ஆளுகளுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. காரணம், அது எல்லாமே கரன்சி பணமாக புத்தம்புது பணமாக இருக்குது. அப்போ காவல்துறை என்ன யோசிக்கிறாங்க, பல வருடங்களுக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட பணம் எப்படி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிற சந்தேகம் வருது. இதுக்கு பிறகு செல்வ பெருந்தகை தரப்பில் வந்து கோர்ட்டில் சொன்னது தான் ஒரு அதிரடியான விஷயமா இருக்குது. இந்த வழக்கு இல்லாமல் போனதுக்கு இதுதான் முக்கிய காரணம். செல்வ பெருந்தகை வழக்கில் சொல்கிறாங்க, ஏங்க பணமெல்லாம் அடிக்கிறது நாசிக்கில் தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறப்ப அப்போ ஒவ்வொரு பணத்துலையும் எப்போ அது அடித்ததுங்கிற வருஷத்தை போட்டிருப்பாங்கல்ல அப்படின்னு கேட்குறப்ப ஆமாங்கிறாங்க.
அப்போ அந்த செல்வ பெருந்தகை வழக்கில் சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட 50,000 கொடுத்து கொலை செய்ய சொன்னதாகவும் 10,000 செலவழிச்சிட்டு 40,000 புதைச்சி வச்சுருக்கேன்னு சொல்லி இப்போ அந்த கொலையாளி வந்து 40,000 வெளியெடுத்து கொடுத்துருக்காரு. அப்போ அந்த 40,000 வந்து இவருக்கு 50,000 கொடுக்கப்பட்ட வருஷம் வந்து 1995 கொடுத்ததாகவும் அதை புதைச்சதாகவும் சொல்கிறாரு. ஆனால் அந்த பணத்தை பாருங்கள், அதில் வந்து பிரிண்ட் பண்ணது நாசிக்கில் 2000லேருந்து இருக்குது. 2000ல் பிரிண்ட் பண்ண பணத்தை எப்படி 1995 இவருக்கு வந்து கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது? இது உண்மைக்கு புறம்பாக இருக்கா இல்லையா? இது ஒரு செட்டப்பான செய்தி அப்படின்ட்டு செல்வ பெருந்தகை தரப்பில் சொன்ன உடனே இந்த கேஸ் வந்து பலம் இல்லாமல் போயிருதுங்கிறதா உண்மை. இப்படி செல்வ பெருந்தகை மேலே வந்து தவறாக புனையப்பட்ட கேஸ்லேருந்து அவர் பின்னாடி வந்து காவல்துறை இந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கிட்ட நிலையில் செல்வ பெருந்தகை வந்து ரவுடி லிஸ்ட்டுன்னு அண்ணாமலை சொன்னது எந்த அளவுக்கு அபத்தங்கிற ஒரு காட்டமான கேள்வியை தான் அந்த செல்வ பெருந்தகை தரப்பு வைக்கிறாங்க. இதுக்கு அண்ணாமலை பதில் சொல்ல மாட்டாருன்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. இப்படி சரியாக விவரம் தெரியாமல் ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் மேலே பெரிய பெரிய அபாண்டங்களை சொல்லக்கூடிய இந்த பாஜக தலைவர்கள் வந்து இனிமேயாவது யோசித்து முழு விவரம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணுங்கிற கருத்து இன்றைக்கி பரவலாக அரசியல் நோக்கில் மத்தியில் பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். என்று மணிந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.